5 நாள் தான் என்ன இங்கே இருக்கிற. மீந்து நான் அங்கே தானே, அங்கே போயேன்டா, உங்கள் வீட்டுக்கு போயேன்டா. ஏன்டா இங்கே நான் வரீங்க? என்னை தண்ணி தேய்ச்சி விட்டாங்களே, போயேன்டா அங்கே வீட்டுக்கு.
எனக்கு எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ஒரு அந்த ஒரு இதுவே வரமாட்டேங்குது எனக்கு. இது உங்கள் வீட்டிலனா அழகாக தப்பா ஜாலியாக வந்தோமா, ஃப்ரீயாக செஞ்சோமா, சாப்பிட்டோமா, அழகாக படுத்து தூங்கினோமா.
ஆ செஞ்சு சாப்பிட்டு போயிடுங்க. ஏன் வந்து எங்கள் அம்மா அடி வாங்குது? ஏன்டா எங்கண்ணா அந்த இங்கே வந்து ஆள் இருக்கீங்க டேய். சரி.
Hi friends, welcome to VJ Rockers vlog.
Okay.
இது பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய தான் வந்துக்கிறோம் தாய் வீட்டுக்கு, இவன் வீட்டுக்கு.
ஏண்டா உங்கள் வீடு இங்கே தாக்குது, எட்டி பார்த்து கூட அவங்க வீடு தெரிய வைக்கவா? இங்கே நடந்து கூட அப்படியே வீட்டுக்கு போகலாம். ஆ எங்குது பொண்ணு இருக்கும். இதை சொல்லுது, இங்கேருந்து பார்த்தா 50 மீட்டர் தான் உங்கள் வீடு இருக்கா? அப்படியே நடந்து போய் பிரியாணி செய்யலாம். வாரத்தில் 5 நாள் தான் என்ன இங்கே இருக்கிற. மீந்து நான் அங்கே தானே, அங்கே போயேன்டா, உங்கள் வீட்டுக்கு போயேன்டா. ஏன்டா இங்கே நான் வரீங்க? என்னை தண்ணி ஊற்றி விட்டாங்களே, போயேன்டா அங்கே வீட்டுக்கு.
எனக்கு எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ஒரு அந்த ஒரு இதுவே வரமாட்டேங்குது எனக்கு. இது உங்கள் வீட்டிலனா அழகாக தப்பா ஜாலியாக வந்தோமா, ஃப்ரீயாக செஞ்சோமா, சாப்பிட்டோமா, அழகாக படுத்து தூங்கினோமா.
ஆ செஞ்சு சாப்பிட்டு போயிடுங்க. ஏன் வந்து எங்கள் அம்மா அடி வாங்குது?
நீ வாங்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்காக இதெல்லாம் வாங்க மாட்டே நீ.
என் ஃப்ரெண்ட்ஸே இல்லைடா எனக்கு, ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுடா எனக்கு. வேணாண்டா. ஒருத்த வர அந்த எங்கே அந்த சபரி பையன்
இருங்க, ஃபோன் அடிக்கிறேன்.
டேய் டேய் அவன் வேண்டாம் டேய், அவன் சத்தியமான வேலையாக இருப்பான்டா அவனா. அவன் இதோ பாரு, சத்தியமாக அங்கே ஆள் கூட ஜாலியாக சேட் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
இல்லை,
பிப்ரவரி 14 வரப்போகுது, சத்தியமாக அவன் ஜாலியாக இருப்பான்.
அது
டிஸ்டர்ப் பண்ணாத அவன், டிஸ்டர்ப் பண்ணாதடா, டிஸ்டர்ப் பண்ணாதடா.
அடுத்த மாதம்தான்.
அவன் இப்போயே இது பண்ணாதான் நான் இது பண்ணுவான். அவன் டிஸ்டர்ப் பண்ணாதடா சத்தியமாக.
இரு இரு உங்களுக்கே.
ஏய் நான் கூப்பிடல அவன், நான் சொல்கிறேன், அவனை கூப்பிடல. டேய்
ஆ ஃபோன் அடிப்பேன்,
அவன் வெளியே இருப்பான்டா, வேணாண்டா.
The number you have dialed is currently busy.
cut பண்ணுறான். சொன்ன பத்தியா? சத்தியம் அங்கே ஆள் ஒன்று இருப்பான்டா, சொல்லுறது கேள்றேன்.
Please try later.
வேணாண்டா ஜோ.
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸி.
டேய் அங்கே ஆளுண்ட பேசியிருப்பான்டா.
மறுபடியும் அடிப்பேன். ஹலோ சபரி, எங்கடா இருக்கிற?
ஹலோ. ஆ வீட்டில் தானா?
வீட்டில் என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மா தானா வீட்டில்.
இங்கே வா, இங்கே வா. சரி வா, விஜய் வீட்டுக்கு வா, பிரியாணி செஞ்சு சாப்பிடுவான்.
விஜய் வீட்டுக்கா?
ஆ
என்னண்ணா சொல்கிற?
ஏ அவன் வேற போர் அடிக்குதுன்னு சொன்னான்டா, அதுதான் சரி வாடா பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னா அதான் வந்தேன். வா நீயும் வா, ரெண்டு பேரும்.
நான் பார்க்குறேண்ணா, வரேண்ணா.
எப்படியா?
எப்படி கேஷுவலாக வரணுமா?
அட நம்ம பையன் வீட்டுக்கு எப்படி வந்தான்னா?
ஒன்னே கூட சத்தியம் நினச்சுமா, இன்னைக்கு சாட்டர்டே ஆச்சா, இன்னைக்கு ஜாலியாக வீட்டில் ஜாலியாக நம்ம படம் பார்க்கலாம் அப்படி நினச்சிருந்தேன். நீ சத்தியம் வேற ஃபீல் இருந்தேன்டா. ஏன்டா வந்து என் தாலி இருக்கிறீங்க? நான் உங்கள் வீட்டுக்கு போகலாம்டா, உங்கள் வீடு அங்கே போகலாம்டா, ஏன்டா இங்கே வரீங்க?
No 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 no.
விற்கான கடை பற்றி அங்கே போய் ஜாலியாக பேசுங்க. கிரவுண்டு இருக்குது, பஸ் ஸ்டாண்டு இருக்குது, அங்கன்னா போய் பேசுங்களா. ஏன்டா இங்கே வரீங்க?
இங்கே தான் கரெக்டாக இருக்கு.
ஏன்டா கெஸ்ட்டாக லாட்ஜ் என்ன இதுண்ணா?
ஆ
என்ன கெஸ்ட் ஹவுஸ் இது? என்ன கெஸ்ட் ஹவுஸா?
உன் வீடு அதெல்லாம் கீழே என்ன வச்சுக்கிற?
கீழே ஒன்றுமே இல்லைடா. என்ன கெஸ்ட் ஹவுஸ் ஏன்டா?
இல்லை நான் பார்க்குறேன்.
டேய் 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 டேய், ஐயோ டேய் வேணாண்டா, போங்களாண்டா. டே சத்தியம் சபரி எதோ வேற.
தல இல்லை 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 இல்லை, அழகா வந்தம்மா செஞ்சம்மா, ஜாலியாக என்ஜாய்மெண்ட்.
சரி சபரி எங்கே வரீங்க? இல்லை வந்து சிவபரி ஒட்டியும் பிரிச்சலாம், ஓகேவா? A team, B team, C team பிரிச்சலாம்.
வாய்ப்பில்லை,
ஏன் வாய்ப்பு இல்லை?
நீ தான் சார் அழைச்சோம்.
ஏய் சபரி கால் பண்ணுறேன். டி ஹலோ,
எங்கண்ணா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏண்டா உனக்கு வீடு இல்லையாடா?
வீடு தானே? இதுதான் வீடு.
ஏன்டா எங்கண்ணா ஏண்டா இங்கே வந்து தாலி இருக்கீங்க? டேய் சரி கட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிங்க. என்னடா இதுனா?
சூறா நம்ம கட்டில் தான் பார்க்கலாம்.
போன வாட்டி வந்தீங்க ஃப்ளாக்ஸ் வச்சிட்டீங்க, இந்த வாட்டி வந்தீங்க இல்லை ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு வரீங்களா இங்கேருந்து? ஏன்னா இங்கேருந்து
ம், சின்ன விஷயம் சொல்லுங்க.
டேய் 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 இதோ பாரு, சத்தியமாக இதான் என்னடா பண்ணித்தானே இதுனா?
தோஷ் போடுற ஒன்றாவது
ஆ டேய் சபரி உனக்கு வீடு இல்லைடா என்னங்க?
இருக்குதான்.
அங்கே போங்களாண்டா. ஏன்டா நினச்சா இன்னைக்கு சனிக்கிழமை ஆச்சு, நீங்கள் வெப்சீரிஸ் பார்க்கலாம்,
அன்னைக்கே மனநம் முக்கியம் இல்லை.
இன்னைக்கு வெப்சீரிஸ் பார்க்கலாம் அழகா நினச்சிருந்தேன் போல. இன்னைக்கு வந்து கம்முனாடா. சரி ஏய் இவன் ஏதோ கூப்பிடாம பாரு, உன கூப்பிட, நான் உனக்கு கூப்பிடல. இவன் தான் இவங்கிட்ட கேட்டீங்க, நான் உனக்கு கூப்பிடல. நான் உனக்கு ஒன்னும் கூப்பிடல, ஒன்னும் கூப்பிடல, நான் ரெண்டு பேரும் கூப்பிடல உன.
இவன் என்னடா, இவன் தான் மென்டல் ப்ரெஷராக இருக்குது, வா நம்ம வேணா ஜாலியாக வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா.
சரி வாங்க ஆரம்பிக்கலாம்.
சாப்பாடு நான் யாரும் நான் கூப்பிடவே இல்லைடா.
ஒன்று கூப்பிடல. கூட்டம் தான் வரணுமா என்ன?
ஆமாண்டா, அதான் ஃப்ரெண்டு, ஒரு நல்ல ஃப்ரெண்டு அதான்டா அழகு.
இல்லை இல்லை, இங்கே உட்காந்து பேசினே இருப்பான். நம்ம போய் கறி வேணும்.
டேய் இது ஏன் சொல்றது, ஏன் சொல்றது, ஏன் சொல்றது, ஏன் ஃபஸ்ட்டு போங்களாண்டா.
நான் ஓசல்னா வேணாம் வேணாம், கீழே வேணாம்.
கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது,
ஏண்டா நீங்கள் என்ன ஏதோ பாரா
அப்புறம் நான்
பிரச்சனையே இல்லை.
வயசு தர இதோ பாரா, நீங்கள் வயசு பசங்க போய்ட்டு அழகாக போய் லவ் பண்ணுடா, லவ் பண்ணி ஜாலியாக போங்களாண்டா.
ஆரம்பிப்போம். டேய்
ஓய் அடிச்சிடும்டா,
அதான்
வேணாம் வேணாம், நம்ம ஆரம்பிப்போம்.
சும்மா
வேணாம், இவன் வெட்டி பையன் பேசினே இருப்பான். பிரியாணி செஞ்சு சாப்பிடணும், பசிக்குது.
தண்ணியில் போட்டுடா போனா, ஃபோன் தண்ணியில்
தண்ணி
அது கிடக்குது, அது போகணுன்றது ஏன் ஒரு
போட்டுடா.
டேய் டேய் வீட்டுக்கு வந்தீங்க, தண்ணி ஊற்றுனீங்க, ஏன் விட்டு ஃபோனே உடைக்கிறீங்க, ஏன் விட்டு பிரியாணி செஞ்சுறீங்க?
அடையாளம் இருக்குது அதுக்கு. வேணாம் வேணாம், ஏந்துண்ணா ஏந்துண்ணா, வேணாம் வேணாம்.
ஆ போங்க.